குறிப்பாக modi அமித்ஷாவை ஓரம் கட்டி கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிறது. எப்படி பார்த்தால் இவர்தான், அதாவது amithsha தான் அனைத்து ஆபரேஷன் லோட்டஸினுடைய சூத்திரதாரியாக இருப்பவர். எந்த கட்சியை பிரிக்க வேண்டும், எந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிக்களை தங்களுடைய கட்சியில் கொண்டு வர வேண்டும், பணப்பட்டுவாடாவிலிருந்து அனைத்து விஷயங்களையும் பேரம் பேசுவதிலிருந்து அனைத்து சூட்சமத்தையும் செய்வது amithsha தான் என்று நமக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட அமித்ஷாவை தற்போது கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கிறார் modi. ஏனென்றால்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். என்னவாக இருந்தாலும் பாஜகவினுடைய முதலிடம் modi க்கு தான், இரண்டாவது இடம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தான் இத்தனை நாட்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. தற்போது அவர் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு ராஜ்நாத் சிங்கிற்கு இரண்டாவது இடத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஏன் அமித்ஷாவை தற்போது ஓரம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் அல்லது புறந்தள்ளி கொண்டிருக்கிறார்கள் என்றால், வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தல்களில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, கூட்டணி கட்சிகளில் விரிசல் ஏற்படக்கூடாது என்கின்ற காரணத்தால் அமித்ஷாவை தற்போது கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கிறார்கள். இல்லது amithsha மிகப்பெரிய அணுகுண்டு ஒன்று வெடித்து விடுவார் என்றுதான் தற்போது செய்திகள் சொல்கின்றன. குறிப்பாக modi அமித்ஷாவை ஓரம் கட்டி கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிறது. எப்படி பார்த்தால் இவர்தான், அதாவது amithsha தான் அனைத்து ஆபரேஷன் லோட்டஸினுடைய சூத்திரதாரியாக இருப்பவர். எந்த கட்சியை பிரிக்க வேண்டும், எந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிக்களை தங்களுடைய கட்சியில் கொண்டு வர வேண்டும், பணப்பட்டுவாடாவிலிருந்து அனைத்து விஷயங்களையும் பேரம் பேசுவதிலிருந்து அனைத்து சூட்சமத்தையும் செய்வது amithsha தான் என்று நமக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட அமித்ஷாவை தற்போது கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கிறார் modi. ஏனென்றால் வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலான ஹரியானா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர், உத்தரப்பிரதேச இடைத்தேர்தல், அதன் பின்பு பீகார் என்று வரிசையாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ளலாம் என்று கருத்தில் கொண்டுதான் அமித்ஷாவை வாயை மூடிக்கொண்டு இருக்க சொல்கிறார். ஏனென்றால் ஏற்கனவே இந்த மத்திய அரசாங்கம் ஓடுவதே கூட்டணி கட்சியினுடைய பலத்தால் தான். அந்த கூட்டணி கட்சியில் ஏதாவது விரிசலோ பிளவுகளோ ஏற்பட நினைத்தால் ஒட்டுமொத்தமாக கூட்டணி கட்சியே அவர்களிடமிருந்து போய் ஆட்சியை கவிழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை amithsha கண்டிப்பாக செய்வதற்கான பல விஷயங்கள் இருக்கிறது. அதனால்தான் அமித்ஷாவை கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கிறார். கொஞ்ச நாட்கள் நீங்கள் அமைதியாக இருங்கள், உங்களுடைய சூட்சமத்தையும் சூத்திரத்தையும் மிகப்பெரிய அளவில் உங்கள் கைகளிலேயே வைத்துக் கொள்ளுங்கள். அதனால்தான் பல முடிவுகள், பல கட்சி சம்பந்தமான முடிவுகளில் அமித்ஷாவை மிகப்பெரிய அளவில் உட்படுத்தாமல் அவரை ஓரம் கட்டி கொண்டிருக்கிறது தற்போதைய அமைச்சரவைகள். ஏனென்றால் கூட்டணி கட்சிகளுக்கு, குறிப்பாக நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடுவிற்கு ஏற்கனவே அமித்ஷாவை பிடிக்காது.
அமித்ஷாவை அமைச்சரவையில் உட்கார வைத்தது டம்மியை போன்று உட்கார வைக்க வேண்டும் என்றுதான் அவர்களுடைய கோரிக்கையாக இருந்திருக்க வேண்டும். amithsha எந்த ஒரு முடிவுகளிலும் தலையிடக்கூடாது, பேசக்கூடாது என்பதனுடைய அறிக்கையை அவர்கள் வேண்டுமென்றால் கொடுத்திருக்க வேண்டும். அதனால்தான் தற்போது இரண்டாவது இடத்தில் இருந்த உள்துறை அமித்ஷாவை மூன்றாவது இடத்தில் தள்ளி அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறார் modi. தனக்கு தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக தங்களுடைய கூட்டாளிகளை கூட ஓரம் கட்டுவதற்கும் ஒதுக்குவதற்கும் மிகப்பெரிய அளவில் துணிந்திருக்கிறார் நம்முடைய modi. இத்தனை நாட்கள் உயிரோடு உயிராக ஒன்றோடு ஒன்றாக கலந்திருந்த amithsha modi உறவு தற்போது மிகப்பெரிய அளவில் பிளவுபட்டு கிடப்பதாக பாஜக வட்டாரங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றன. மூன்றாவது இடத்தில் தள்ளப்பட்டாலும் இந்த தேர்தல்கள் சட்டமன்ற தேர்தல்கள் அனைத்தும் முடிவடைந்ததற்கு பிறகு வேண்டுமென்றால் அமித்ஷாவும் அமித்ஷாவுடைய ஆபரேஷன் லோட்டஸும் அவருடைய சூட்சமும் சூத்திரத்தையும் அவர்கள் யாரிடம் வேண்டுமானாலும் வெளிப்படுத்தலாம். எத்தனை எம்பிக்களை எம்எல்ஏக்களை வேண்டுமானாலும் பாஜகவிற்குள் கொண்டு வரலாம். ஆனால் தற்போது இந்த தேர்தல் முடிவடையும் வரையில் மிகப்பெரிய அளவில் வாயை மூடி அடக்கி வாசிப்பதற்கு தற்போது பாஜக தலைமை சொல்லி இருக்கிறது அமித்ஷாவிற்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இது வேறு விதமாக வெடித்து சின்னாபின்னமாக போகுமா? குஜராத், மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களில் இந்த பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக வெடித்து தோல்வியை பாஜக சந்திக்க கூட வாய்ப்பு இருப்பதாக கூறுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு இதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.